Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட்டு. விண்ணப்பம் செய்யறதுல ஒரு புதிய மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல புது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியலன்னு ஏகப்பட்ட நண்பர்கள் வந்து கமெண்ட் செஞ்சிருக்காங்க. எதனால இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, எப்போ இந்த பிரச்சனை சால்வ் ஆகும், டீடைலா பார்க்கலாம். A P post dot in slash G D S online இந்த வெப்சைட் மூலமா தான் வந்து நீங்க அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ற ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து மொத்தம் மூணு ஸ்டெப். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும், அடுத்து பேமெண்ட் பண்ணணும், அடுத்து உங்களுடைய டீடைல்ஸ் கொடுத்து அப்லோட் பண்ணணும். இப்போ என்னன்னா ரெஜிஸ்டர் இயர் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்றவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. Already register year process complete பண்ணி பேமெண்ட் பே பண்ணவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைரக்டா இந்த புது லிங்க்ஸ் மூலமா வந்து அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா சர்வர் வந்து டவுனா இருக்கு, சரியா வந்து அப்லோட் பண்ண முடியல. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இவங்களுக்கான சொல்யூஷன் என்னன்னா விடியற் காலையில ஒரு நான்கு மணி ஐந்து மணில வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா தாராளமா வந்து உங்களால அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்றவங்களுக்கு ரெண்டு புது லிங்க் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது female candidate, S C, S T, P H இவங்க எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணணும். அடுத்து O B C candidate, U R candidate, male candidate இவங்க எல்லாம் வந்து செகண்ட் லிங்கை வந்து கிளிக் பண்ணி அப்டேட் பண்ணணும். இந்த லிங்க் யூஆர்எல் வந்து செக் பண்ணுங்க. ரெண்டு யூஆர்எல் வந்து கொடுத்துருக்காங்க. மேல் கேண்டிடேட்டுக்கும் இது வந்து மேல் கேண்டிடேட், இது வந்து ஃபீமேல் கேண்டிடேட். அதாவது ஃபர்ஸ்ட் லிங்க் வந்து ஃபீமேல் கேண்டிடேட், செகண்ட் லிங்க் வந்து மேல் கேண்டிடேட். இது ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும் இல்ல, எஸ்சி, எஸ்டி, பிஹெச் எல்லாரும் வந்து ஃபர்ஸ்ட் லிங்க் இதுல தான் வருவாங்க. ரெண்டாவது வந்து மேல் கேண்டிடேட். அதே போல ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணணும். அதாவது அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இருப்பீங்க. அவங்க வந்து மீதி பதினஞ்சு ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் பண்ணாம விட்டுட்டு இருப்பீங்க. இப்போ அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க செகண்ட் லிங்கை கிளிக் பண்ணி மீதி ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு லிங்க் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா சர்வர் ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்காக தான் வந்து இந்த ரெண்டு லிங்க் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே போல ரெஜிஸ்டர் இயர் இந்த லிங்கையும் வந்து சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்பலாம். நாளைக்கு ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிட்டு அப்டேட் பண்றேன். இந்த லிங்க் ஒர்க் ஆகுதா அப்படின்றத நீங்களும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.